வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி இப்ப வீட்டுக்குள்ள நம்ம பேப்பர் ரவுடி பிரஜனும் டென்த் காப்பி உள்ளவரின்னு உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்த ரெண்டு பேருமே வேற லெவல் சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா நம்ம டென்த் காப்பி உள்ளவரின்னு இருக்காருல, ஏகப்பட்ட விஷயத்த ஓப்பனா உடைச்சிட்டு இருக்காப்ல. நம்ம பிரஜனுக்கான டாபிக் உடைச்சிருக்காப்ல, காமுக்கான டாபிக் உடைச்சிருக்காப்ல, நம்ம பாருக்கான டாபிக் உடைச்சிருக்காப்ல, ஏகப்பட்ட டாபிக் உடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரஜன் உண்மையாவே பேப்பர் ரவுடி தான் ப்ரோ. மனுஷன் வெளியே இருக்கும்போது எவ்வளவு வாய் பேசினாரு, அடிச்சு பறக்க விட போறேன், இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் பண்ணிருக்க கூடாது, நான் மட்டும் அங்க இருந்திருந்தா அவ்வளவுதான், காரை ரெண்டா உடைச்சு வீசி இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வாய் பேசினாப்ல. எப்படி டிஃபமேஷன் கேஸ் போட போறேன், டிவார்மிங் டேப்லெட் போட போறேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வாய் பேசிட்டு மனுஷன் வெளியே Kamurudin போன் பேசியிருக்காரு ப்ரோ. மனுஷன் வெளியே Kamurudin போன் பேசியிருக்காரா. நீங்க கூட நினைப்பீங்க, என்ன ப்ரோ போன்ல பேசினா இங்க என்ன ரவுடி சத்த காமிஸ்டாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு யானையுமே இல்ல. மனுஷன் போன் எப்படி பேசியிருக்காருன்னு தெரியுமா? அப்புறம் Kamurudin பரவாயில்லப்பா, விடுப்பா விடுப்பா, அது டாஸ்க்னா அப்படித்தாப்பா இருக்கும், ஆஹ் ஆஹ் ஒண்ணும் இல்லப்பா ஒண்ணும் இல்ல, நீ கொஞ்சம் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம்ப்பா, பரவாயில்லப்பா விடுப்பா விடுப்பா ஆஹ் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு பிரா. இல்ல எங்களுக்கு புரியல, இவங்களுக்காண்டி நம்ம கொடி தூக்கி நின்னுட்டு இருந்தா இவரு அங்கிட்டு ஜாலியா போன் பேசிட்டு இருக்காரு பிரா. அப்ப இவருக்கு தான், அப்ப இவர் பொண்டாட்டிக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணமாக்கோம். இல்ல தெரியாம கேட்கிறேன், இவர் பொண்டாட்டிக்கு தான் உளுந்து உளுந்து சப்போர்ட் பண்ணமாக்கோம். இவர் அசால்ட்டா போன் பேசி இவங்க உறவு கொண்டாடிப்பாங்களா, நம்ம மட்டும் சண்டை போட்டு உறவை முறிச்சுக்கணுமா? என்னங்க கதை இது? இல்ல தெரியாம கேட்கிற, என்னங்க கதை இது? அது மட்டும் இல்லாம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஒரு ஃப்ராட் அப்படிங்கறது தெரிஞ்சு போச்சு. நான் முன்னாடியே சொன்னேன் தெரியுமா, அதாவது நேத்துக்கான எபிசோட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கும். சாண்ட்ரா அவர்கள் எவிக்டாய் வெளியே போகும்போது தண்ணி போல சாண்ட்ரா கிட்ட போயிட்டு, அக்கா நான் உங்களுக்கு அப்பவே கண்ணு காமிச்சேன்ல, நீங்க அந்த பெட்டி எடுத்திருக்கணும்ல, ஏன் அப்படி பண்ணீங்க? நான் அதுக்கு தான் உங்களுக்கு கண்ணை கிருட்டு கிருட்டுன்னு காமிச்சிட்டு இருந்தேன், நீங்க எனக்கா விருட்டு விருட்டுன்னு வீட்டுக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருப்பாரு. அப்பவே நான் நினைச்சேன், தண்ணி பழம் எதுக்கு போயிட்டு சாண்ட்ராக்கு கண்ணு காமிக்கணும், வாய்ப்பு கிடையாது. அவரு கண்ணு காமிக்கிற மாதிரி இருந்தா ஒண்ணு திவ்யாக்கு காமிப்பாரு, இல்லாட்டினா வியானா காமிப்பாரு, அது ஒரு வித்தியாசமான கண்ணு. ஆனா எதுக்கு இவரு சாண்ட்ராக்கு போய் கண்ணு காமிச்சாரு, எதுக்கு எதுக்கு பெட்டி எடுக்க தூண்டினாருன்னு பார்த்தா Prajean சொல்லி அனுப்பியிருக்காரு ப்ரோ. Prajean சொல்லி அனுப்பியிருக்காரு. வீட்டுக்குள்ள அந்த ரெண்டு பேர் வந்த உடனே ஏகப்பட்ட விஷயத்த உடைச்சிட்டாங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறதுல மொத்தமா பாத்துடலாம். முக்கியமா திவ்யா கூட போயிட்டு அந்த கண்டென்ட் ஒரு மாதிரி கிண்டி விட்டாங்க. என்ன டியூடே இப்படி பண்ணிட்டீங்களா டியூடே, நீங்களாச்சும் சொல்லியிருக்கலாம் டியூடே, என்ன டியூடேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்ம சாண்ட்ராக்கான கண்டென்ட் எடுத்தாங்க. பட் Prajean அந்த இடத்துல தப்பிச்சு ஓடிட்டாரு. எம்மோ அது என் பொண்டாட்டிமா இருமா நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தப்பிச்சு ஓடிட்டாரு. என்னென்ன விஷயம் வீட்டுக்குள்ள எவ்வளவு விஷயங்களை உடைச்சிருக்காங்க எல்லாத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ டம்முன்னு ஒரு பாட்டை போட்டாங்க கைஸ். என்ன பாட்டுனா லியோலோட பாட்டு. எனக்கு அந்த பாட்டை கேட்டோன்னே சரி ரைட்டு நல்ல பாட்டா இருக்கு, நல்லா ஏதாவது ரெண்டு நபர்களை விடுவாங்கன்னு பார்த்தா இருக்கிறதுல ரெண்டு டம்மி பீஸா வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் நல்ல பாட்டு கைஸ், இது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு கைஸ், இந்த மாதிரி பண்ணாதீங்க கைஸ். பிக் பாஸ் டீம் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், பாட்டுகள் அழிக்காதீங்க.
பாட்டுகள் அழிக்காதீங்க. புரியுது, உங்களுக்கான போட்டியாளர்களை மாசா என்ட்ரி கொடுக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா பாட்டு மட்டும்தான் மாசா இருக்கு, என்ட்ரி மாசா இல்ல, ஓகேவா? அப்போ டக்குன்னு கதவை திறக்கிறாங்க. உள்ள இருந்து நம்ம பிரஜனும் டென்த் காப்பி உள்வரின்னு வராப்ல. இவருக்கு எவன்யா இப்படி வச்சு விட்டது தாடி கிடிலாம் ஒரு மாதிரி டென்த் காப்பி உள்ளூர் மாதிரி சுத்திட்டு இருக்காப்ல. எவனோ கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருப்பானோ போல, அண்ணா நீங்க பார்க்க எக்ஸ்மேன் மாதிரி இருக்கீங்கண்ணா, உள்வரின் மாதிரி இருக்கீங்கண்ணான்னு சொல்லிட்டு எவனோ சொல்லிப்பான் போல. தலைவன் அதே புடிச்சுக்கிட்டான். தலைவன் அதே புடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி முடிக்கிட்டுலாம் அதே மாதிரி சீவிட்டு உள்ள வந்திருக்காப்ல. உள்ள வந்தோடனே ஐயோயோ ஐயோ கலையரசன் போட்ட ஆட்டோ இருக்கா, எம்மா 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 எனக்கே ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு கைஸ். வந்தோடனே எல்லார்ட்டையும் கட்டிப்பிடிச்சு ஒரு மாதிரி ஃபன் பண்றாங்க. அப்புறம் கலையரசன் பிக் பாஸ் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். நான் வெளியே போனோடனே கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதினேன், எழுதி பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னாப்ல. ஏதோ ஒரு இதை பத்தி சொன்னாப்ல, எனக்கு கரெக்டா தெரியல கைஸ். ஏன்னா நம்ம படிப்புக்கும் அந்த படிப்புக்கும் பெருசா தொடர்பு கிடையாது அப்படிங்கிறதுனால நமக்கு அதை பத்தி பெருசா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க, நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேன். அப்போ அவருக்கான அந்த எக்ஸாமை பத்தி பிக் பாஸ் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாப்லன்னா, சார் நானும் எங்க அண்ணா Prajean சேர்ந்து ஒரு படம் பண்றோம் சார், பட வேலைகள் போயிட்டு இருக்கு சார், ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றேன் சார்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நினைச்சேன்டா என்னடா இது, வெளியே ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஒன்னா சுத்திட்டு இருக்காங்களா என்ன கதைன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றாங்களாம். என்ன படம்ப்பா, படத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா, படத்துக்கு பேர் வைக்கலையாப்பா, நான் நான் சொல்ற பேர் ஒன்று வச்சுக்கிறீங்களா, பேப்பர் ரவுடியும் பேரிக்கா மாட்டேன்னு சொல்லி வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் படம் பண்ணி கிழிஞ்சிட்டாலும் நல்லா தான் இருக்கும் கைஸ். பண்ணுங்க பண்ணுங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா கண்டிப்பா நான் போக போறது கிடையாது, அது வேற ஏதாவது வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நான் வாழ்த்துக்கள் கொடுக்க வேண்டியது நமக்கான கடமை கைஸ். சரி, இப்ப நமக்கான கடமை கைஸ், நமக்கான கடமை, ஓகேவா? அதனால வாழ்த்துக்களை கொடுக்குறோம். அப்ப உள்ள போனோன்னே திவ்யா வந்து தனியா கூட்டு போயிட்டு, என்ன டியூடே, நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லிருக்கலாம் டியூடே, என்ன டியூடே இப்படி பண்ணிட்டீங்க, வந்துட்டு போனவங்க சொல்லிருக்கலாம் டியூடேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. ஒரு மாதிரி அந்த சாண்ட்ராக்கான டாபிக் எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல Prajean எஸ்கேப் ஆயிட்டாப்ல. ஏ என்னம்மா அந்த டாபிக் விடுமா விடுமா, நான் இங்க தானே இருக்க போறேன், பேசலாமா பேசலாமா விடுமா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த டாபிக் விட்டு தவி ஓடிட்டாப்ல. ஏன்னா அந்த டாபிக் எடுத்து பேசினா பொண்டாட்டி போட்டு புழக்க வேண்டியிருக்கும்ல. ஏன்னா பொண்டாட்டி பண்ணிருக்க விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள், ஓகேவா? ஃபேக் அலிகேஷன், ஒரு மாதிரி ஃபால்ஸ் அலிகேஷனை தூக்கி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொண்டாட்டியை போட்டு பொழக்க வேண்டியிருக்கும். அதனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கே விடுமா விடுமா அப்புறம் பேசலாமான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிட்டாப்ல. போனா நம்ம Prajean என்ன பண்றாருன்னா விக்ரம் சபரி ரெண்டு பேரையும் பிடிச்சி வெளியே போய் நிப்பாட்டி ரெண்டு பேருக்கும் thanks சொல்றாப்ல. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறாப்ல. என்னோட பொண்டாட்டியை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி, இதெல்லாம் நடிப்புன்னு சொல்றாங்க, பட் அது நடிப்பு கிடையாது, ஆல்ரெடி வெளியே கூட அவளுக்கு இப்படி ஒரு தடவை ஆயிருக்கு, வீட்டுல கூட இப்படி ஆயிருக்கு, எல்லாரும் நடிப்பு நடிப்புன்னு சொல்றாங்க, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, பட் பரவாயில்ல நீங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்காக நன்றின்னு சொல்லி நன்றி சொல்றாப்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஆல்ரெடி வந்தாங்களே அந்த பழைய போட்டியாளர்கள் ஒரு ஆறு பேர், அந்த ஆறு பேருக்கும் ஒரு அடியை போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாப்ல. எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, சீசனே முடிஞ்சு போச்சு, நீங்க ஒரு அஞ்சு பேர் ஃபைனலிஸ்டா இருக்கீங்க. அவங்க தேவையில்லாம உள்ள வந்து அவங்களுக்கான வன்மத்தை காக்குறாங்க. கடைசி நாட்கள் அவங்க செலிப்ரேஷனுக்கு உள்ள வராங்கன்னா அவங்க ஃபன்னா இருக்கணும்ப்பா. அவங்க அதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்களோ அதை வச்சுதான் மக்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. திரும்ப உள்ள வந்துட்டு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சா மக்கள் அடிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அது புரிய மாட்டேங்குது, வன்மத்தை கக்குறாங்க. பட் விடுங்க, இதுக்கப்புறம் நான் இருக்கேன்ல, நான் உங்களை காப்பாத்துறேன், உங்க நாலு பேரை நான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாப்ல. நோ, உன்னை காப்பாத்துறதுக்கே ஒரு நாலு பேர் தேவைப்படும். இவர் வந்து உள்ள இருக்க அந்த நாலு பேரை காப்பாத்துறாராம். கொண்டார இருந்த அமைதியா இருந்தா நீ தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காதுண்ணா, மண்டை ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது, ஓகேவா? அப்போ இவரு உங்க நாலு பேரை நான் காப்பாத்துறேன்னு சொல்றாரு. அப்புறம் தண்ணி பழமே அவரே போய் பேசுறாப்ல Prajean கிட்ட, அண்ணா நான் சாண்ட்ரா கிட்ட சொன்னேன்னா, அக்கா கிட்ட சொன்னேன்னா அக்கா பெட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, அக்கா கிட்ட நான் கண்ணு காமிச்சேன்னு சொல்றேன், நீ கண்ணு காமிச்சிருக்க கூடாதுன்னு. நீ இந்த கண்ணை வச்சுக்கிட்டு எல்லா பெண்கள்கிட்ட போயிட்டு அப்படின்னு இருந்தா, நீ சாண்ட்ரா கிட்ட போய் அந்த மாதிரி கண்ணு காமிக்கும் போது சாண்ட்ரா நினைச்சிருப்பாங்க காம வெறி பிடிச்ச காட்டேரி கண்ணு காட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தள்ளி போயிருப்பாங்க. நீ பக்கத்துல போயிட்டு அக்கா பெட்டி எடுக்கான்னு சொல்லி ஓப்பனா சொல்லியிருந்தா கூட அக்கா பெட்டி எடுத்திருப்பாங்க. நீ கண்ணு காமிச்சிருக்க, அதான் அக்கா வந்து என்னத்தையோ உருட்டுறான்னு சொல்லிட்டு அக்கா கண்டுக்காம போயிருக்காங்க. பட் நீ Prajean கிட்ட போய் சொல்லும் போது Prajean அங்க ஒரு முணங்கு முணங்குனாரு தெரியுமா, அங்கேயே தெரிஞ்சு போச்சு பேப்பர் ரவுடி தான் உன்ட்ட சொல்லி அனுப்பியிருக்காருன்னு சொல்லிட்டு. உடனே அந்த இடத்துல பேப்பர் ரவுடி சொல்றாப்புல, விடுங்க விடுங்க என்ன பண்ண சரி ஒண்ணு சொல்றதுக்குல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போறாங்க. இதுல விக்கிற மாதிரி இடையில ஒரு டைலாக் விட்டாப்ல, அண்ணா நானும் சாண்ட்ரா இப்ப ஒன்னாயிட்டோம்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவும் சொல்லிட்டு நாங்க நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற. நீ வெளியே வந்து பாரு, வெளியே வந்து சாண்ட்ரா உன்னை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பாரு, அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் நீ ஒன்னாக போறியா இல்ல மண்ணாக போறியான்னு சொல்லிட்டு உட்கார்ந்து யோசி. அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாத, சரியா? அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாத. அப்போ இங்க நம்ம தண்ணி பழம் என்ன பண்றாருன்னா, நம்ம டென்த்து காப்பி உள்ளூரியன் இருக்காருல்ல, அவரை தனியா கூட்டு போய் உட்கார வச்சு கண்டென்ட்டை கரெக்டா ட்ரை பண்றாரு. அப்போ அந்த இடத்துல தான் நம்ம கலையரசன் வந்து நிறைய விஷயத்த சொல்றாப்புல. முக்கியமா இந்த பாருக்கான டாபிக், பாருக்கான டாபிக்கை பொறுத்தவரை தப்பு தான், அவங்க அப்படி பண்ணிருக்க கூடாது. தொண்ணூறு நாள் ஏதோ ஒன்று பண்ணி இவ்வளவு தூரம் வந்துட்டு கடைசியில பண்ணது ரொம்பவே தப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே உண்மையா தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா Prajean வெளியே வந்து பேசிட்டாரு, பாருகிட்ட பேசல, Kamurudin கிட்ட போன்ல பேசினாரு. ஒண்ணும் இல்லடா பரவாயில்ல விடு, அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் நம்ம பாத்துக்கலாம், சரி ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானம் பேசிட்டாரு. ஒன்றும் பெரிய சண்டைலாம் இல்லை, சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம Prajean சொல்றாப்ல, சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கலையரசன் சொல்றாப்ல. இங்கதான் நான் ஒண்ணு யோசிச்சேன், இந்த முட்டா பயலுக்காக நம்ம கடந்து சண்டை போட்டுட்டு இருந்தோம். இப்படி காய்ஸ், இந்த முட்டா பயலுக்காக நம்ம கடந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஆனா இவன் என்ன பண்ணிருக்கானு பாருங்க, நேக்கா வெளியே போயிட்டு போன் பேசியிருக்கானு. வேணா பாருங்களேன், பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழிச்சு பாருங்க, மொத்தமா குடும்பமா எங்கேயா மீட் பண்ணுவானுவ. பாரு காமு ஒரு சைடு வருவாங்க, இந்த பக்கம் சாண்ட்ரா Prajean, இவங்க ஒரு ரெண்டு ரெண்டு குடும்பங்கள் போயிட்டு ஏதாச்சும் ஹோட்டல்ல நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வீடியோ வீடியோ போட்டு வருவாங்க. வேணா பாருங்க, அந்த மாதிரி சம்பவம் தான் நடக்க போகுது. மொத்தத்துல பேப்பர் ரவுடி கண்டென்ட்டே இல்லாம உள்ள வந்து காமெடி பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல. பட் காமெடி பெருசா கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதா உண்மை, அதுதான் உண்மை, ஓகேவா? அப்போ கலையரசனை பொறுத்த வரைக்கும் நிறைய வெளி உலக நியூஸை சொல்லிட்டு இருக்காப்ல, நிறைய சொல்றாப்ல, அப்படி ப்ரமோ வந்துச்சு, இப்படி வந்துச்சு, அடுத்த வந்து இவங்க தான் என்ட்ரி கொடுக்க போறாங்க, அடுத்து அவங்க என்ட்ரி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே இருக்காப்ல. அது என்ன ஆக போன்னு தெரியல. ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து ஒரு தடவை வார்னிங் கொடுத்துட்டாப்ல, இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா தூக்கி வெளியே போட்டுருவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில அந்த வகையில எனக்கு என்னன்னா, தண்ணி பழம் வந்து இன்னுமே பார்வை விட்டு கொடுக்க மாட்டேங்காரு ப்ரோ. தண்ணி பழம் வந்து அந்த கார் டாஸ்க்கை பத்தி கலையரசன் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அங்க Kamurudin தான் தப்பு பண்ணிட்டான், Kamurudin தான் ரொம்ப கோவப்பட்டு ஒரு மாதிரி எந்திரிச்சு மிதிச்சுட்டான். பாரு வந்து பாரு கூட கொஞ்சம் ஓகே தான் சொல்லி ஒரு மாதிரி பாருக்கு முட்டு கொடுக்குறாப்புல. மானங்கட்ட பையல மானங்கட்ட பையல பாரு தான் அவ்வளோ இதை ஒரு மாதிரி திறந்து பாரு தான் மிதிக்கவே ஸ்டார்ட் பண்ணிச்சு. உடனே தான் இவன் ஃபோர்ஸ் கொடுத்து இவன் மிதிக்க போனான். இதுல இன்னும் கடந்து இவன் பாருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கான். மானங்கட்ட பையன் மானங்கட்ட பையன் இதெல்லாம் எங்க திருந்த? தயவுசெய்து வெளியே தூக்கி போடுங்க பிக் பாஸ், வெளியே தூக்கி போடுங்க. பார்க்க முடியல எங்கால, பார்க்க முடியல. ஒரு மாதிரி கன்றாவி கண்டென்ட்டா போயிட்டு இருக்கு. அதான் அடுத்தது நம்ம துஷார் அரோரா கண்டென்ட் விடுறீங்கல்ல, அதை நாங்க பாத்துக்கிறோம். இந்த கண்டென்ட் எங்களுக்கு வேண்டாம் சரியா, தூக்கி வெளியே போடுங்க, போதும் எங்களுக்கு இந்த கண்டென்ட். மொத்தத்துல Prajean வீட்டுக்குள்ள கண்டென்ட் எல்லாம் வந்து காப்பி ஆத்திட்டு இருக்காப்ல. கலையரசனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உள்வரியன் கெட்டப்ப போட்டு வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காப்ல. ஒரு தடவை மூஞ்சி கழுவுனா சரியாயிரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு மாதிரி மேக்கப் தான் போட்டு வச்சிருக்காரு. ஒரு தடவை மூஞ்சி கழுவிட்டாருன்னா எல்லாம் சரியாயிரும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.